வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் கவிதை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலுங்க. அதாவது காதல் தோல்வி ஆயிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப கஷ்டங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது கடல் அலையில கூட நிதானித்து நம்ம கடல் அலையில நிதானித்து கூட நம்ம நீச்சல் அடித்து வந்துடலாம். ஆனால் இந்த காதல் அலையில வந்து சிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மரணம் இல்லாமலேயே மரணம் ஏற்படும். வைங்களா, ரைட். அப்புறம் என்ன செய்யறது அப்படின்னா, அதாவது நம்ம அப்படி கூட உயிர் வாழ்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. எப்படி வாழ்வோம்? கடந்த நிகழ்வுகளை, சம்பவங்களை நினைத்து நம்ம உயிர் வாழ்ந்துருவோம். ஆனால் இந்த மனம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த மனம் எப்படி ஃபீல் பண்ணும் அப்படின்னா, நம்மளுடைய காதலி இன்னொருவன் கரம் பிடித்து திருமணம் என்ற உறவுக்குள் செல்லும்போது நம் நிலைமை, அதை பார்க்கும் நம் நிலைமை எவ்வாறு இருக்கும் என்று யோசிக்கும் போதே இந்த வாழ்வு என்ன வாழ்வு என்று மரணிக்க செய்கிறது. நன்றி.